இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் உதயமூர்த்தி அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நீங்கள் வந்து ஒரு ஆர்த்தோ அப்படிங்கிற துறையை சார்ந்தவராக இருந்தாலும் கூட அதில் வந்து நிபுணத்துவம் பெற்றிருக்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது ஸ்போர்ட்ஸ் மெடிசன் மற்றும் ஆர்த்ரோஸ்கோபி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் நிபுணத்துவம் பெற்றிருக்கீங்க.
ஆமாங்க,
எல்லாருக்கும் அந்த ஸ்கோப்பி அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டனாலே அதில் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் தெரியும். இது ஒரு நுண்துளை அறுவை சிகிச்சை அல்லது ரொம்ப சின்ன விஷயம், இதனால் சீக்கிரமாக நான் ரெக்கவர் ஆயிடலாம், நீண்ட நாள் சிகிச்சைக்கு உட்பட வேண்டி இருக்காதுன்னு ஒரு லிஸ்ட்டு அடுக்கிக்கிட்டே போவாங்க.
இருக்குது சார், இருக்குது.
ஸோ என் கேள்வி எங்கே வருது அப்படின்னா, நீங்கள் முதல்ல இந்த ஆர்த்ரோஸ்கோபிக் அப்படின்னா என்ன, அதனால் என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கள். நான் மற்ற கேள்விகளுக்குள்ள வரேன்.
ஓகே சார். பேசிக்கலி நம்ம ஆர்த்ரோஸ்கோப்பின்றதை ரெண்டு வார்த்தையாக பிரிச்சுக்கலாம். ஆர்த்ரோன்னா தமிழில் மூட்டுன்னு அர்த்தம் சார். ஸ்கோப்பினா டு வியூ, அதாவது நம்ம பார்க்குறது. அதை எப்படி எதை மூலயமா பார்க்க முடியும்னா நம்ம கேமரா யூஸ் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப காமனாக எல்லார் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா லேப்ரோஸ்கோப்பின்றது, அதாவது நம்ம குடலில் கேமரா வழியாக நம்ம ஆப்ரேட் பண்ணுறது. இப்போ அதுக்கப்புறம் அந்த அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் தான் ஆர்த்ரோஸ்கோப்பின்றது. அதாவது நம்ம மூட்டில் கேமராவை உள்ளே செலுத்தி அதுக்குள்ளே நம்ம மூட்டுக்குள்ளே என்னென்ன ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது, அதெல்லாம் எப்படி டேமேஜ் ஆகிருக்கோ நம்ம அது மூலியமாகவே camera with the help of the camera நம்ம சரி பண்ணிக்கலாம். Less than one centimetre incision, அதாவது ரெண்டு துளை தான் போடுவோம் மோஸ்ட்லி, தேவைப்பட்டால் மூணு துளை போடுவோம். அது வழியாகவே நம்ம எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணும்போது நீங்கள் சொன்ன மாதிரி பேஷண்ட் சீக்கிரமாக ரெக்கவரி ஆகிடுவாங்க, சீக்கிரமாக நடக்க வச்சுக்கலாம். ஹாஸ்பிட்டல் ஸ்டே டே கேர்லேயே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதாவது காலையில் அட்மிட் ஆனால் சாயங்காலமே டிஸ்சார்ஜ் பண்ணுற அளவுக்கு இப்போ அட்வான்ஸ்டாக நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்துடுச்சு.